சைலன்சர்.
நான் சைலன்சர் வண்டியில் இருக்கு, வேணா கழட்டி தரேன்.
யார்கிட்ட பேசுறான்?
உங்கள்ட்ட தானே பேசுறேன், உங்கள்கிட்ட தான் பேசுறேன்.
ஓய், அங்கேயே பார்த்துட்டு பேசுற.
உங்கள்கிட்ட தானே சொன்னேன்.
என்ன சொன்ன?
சைலன்சர் வண்டியில் இருக்கு, வா கழட்டி தரேன்.
சைலன்சரா?
ஆமா,
அது யார கேட்டா?
நீ தானே இப்ப சொன்ன சைலன்சர்.
என்னது? டேய், சைலண்ட்டுன்னா அப்படின்னா அமைதியா இருன்னு அர்த்தம் இங்கிலீஷில்.
ஓ சைலண்ட். ஓ அமைதியா இருந்த அர்த்தமா? ஓ இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரியாதுண்ணா.
ஆ தெரியாதா?
ஆமா சரி.
கொலையை மூடிட்டு போ. ஓல்டு டேன்.
டேய், அது வீட்டில் போய் பண்ணு.
ஓய், என்னது?
ஓல்டன்.
என்ன லூசு பிடிச்ச ரூபா போடுறது?
ஏனா
ஓல்டன்னா அது நிறுத்துன்னு அர்த்தம்.
அட அது நிறுத்தின அர்த்தமா? தெரியாதுண்ணா.
இந்த வயசில் அதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறப்ப வீட்டில் போய் பண்ணுறதா?
ஆமாண்ணா,
நிறுத்துங்கள்.
அது மெடிக்கல்ல போய் வாங்கிக்கோ.
ஓ அப்பா, நிறுத்துங்கன்னு அர்த்தம்.
ஓ அது நிறுத்துங்கன்னு அர்த்தம் தெரியாது.
ஆ, நீ மூடிட்டு போடா.
சரிண்ணா பாய்.
வந்துட்டான். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சபையன் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும், பெரியோர் சிறியோர், தாய் தந்தைமார்கள், ஆணாக பிறந்த அப்பமார்களும், பெண்ணாக பிறந்த அரும் பெரும் தாய்மார்களும், மாணவ மாணவியரும், சகோதர சகோதரிகளும், இன்னும் சுற்று வட்டாரத்திலிருந்து கூத்துமாக வருகை தந்திருக்கும் வந்து கொண்டிருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும், இன்னும் வெளிக்கிட்டு வந்தவங்களுக்கும். ஓ
யார் யார் எங்க கடந்திருந்து வந்த நாட்டுக்குது?
ஏப்பா
ஏன்னா வெளிக்கிறதுட்டான கழுவாமையா வந்து விட்டாங்க.
வெளிக்கிறதுட்டா?
பின்ன
அட வெளியூர்ல இருந்து
ஓ வெளியூர்.
வந்திருக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும், இன்னும் கல்யாணம் ஆனவங்களுக்கும், ஆவாதவங்களுக்கும், எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், புள்ள பெத்தவங்களுக்கும், பெக்காதவங்களுக்கும், புள்ள பெக்கிறதா தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும், வயசுக்கு வந்தவங்களுக்கும், வராதவங்களுக்கும், எப்படா வயசு வரும் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், இங்க கூத்துமாக வந்திருக்கிறவங்களுக்கும், வராதவங்களுக்கும், இன்னும் வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும், மற்றும் உண்டான அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலிமேடை சேர்ந்த கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலை குழுவின் சார்பாக எங்களுடைய நாடக குழு வாத்தியார் உயர்திரு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் சார்பாக நானாகிய அகட விகட ராயல் பப்புன் கோமாளி உங்கள் அனைவர் வருகைக்கும் நன்றி.
சரி, ஆமா, சரி, அப்படி சரி, அப்படி, நன்றி.
வருக. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யார ஆவுனா கூழ் கூழ் ஊதி இது பண்ணிக்கிட்டு
யாரும் கை தட்டலையா?
இங்கே தானே கைத்த சொன்னேன். நீ ஏன் சத்தம் போடுறீங்க? நீ பண்ண சத்தம் எனக்கு கை தட்டல கேட்கல. ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். ஆ பாத்தியா எப்படி? ஆ அட பழைய மாதிரியாயி அவ்வளவுதானே இந்த ஊரில் ஓட்டு.
ஓய், ஏனா புது மாதிரியா என்னாச்சு பழைய மாதிரியாயி கேக்குறீங்க?
ஓ இல்லை தம்பி, இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கிறோம்.
ஆமா.
விடிய வரையிலும் நல்ல முறையில் கதை நடத்தி நமக்கு தெரிந்த அளவுக்கு நல்ல முறையில் கதை நடத்தி நம்ம பேரை கெடுத்துட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யோ, நல்ல பேர் எடுத்துக்கிட்டு தாங்க போகணும்.
அதான்ப்பா சொல்கிறேன், நல்ல பேர் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தை வந்திருக்கிறோம்.
நல்ல பேர் எடுத்துக்கிட்டு போலாம். ஆ ஆமா.
அதனால் எல்லாம் கை தட்டினா நமக்கு குஷியாக இருக்கும்.
ஆ சரி,
தடவில் உடக்கல உடக்குன்னு 14 பேர் கூட தட்டலையே,
இவ்வளவு கூட்டத்தில் வெறும் 14 பேர் தான் தட்டினாங்களா?
ஓட்டு உழுவுலையே.
நான் கவலையப்படாதீங்க, நான் போற பக்கமெல்லாம் நிறைய வாங்கியிருக்கிறேன்.
ஆ என்ன அடியும் உதயுமா?
கை தட்டல்னா.
அப்படியா?
ஆமா, நான் எடுத்து சொல்றேன், எல்லாருமே உங்களுக்கு ஓட்ட போடுவாங்க.
சரி. ஆ இதில் ஓட்டை போடுவாங்க.
என்னது ஓட்டு போடுவாங்க?
சொல்லு பார்க்கலாம், சொல்லு பார்க்கலாம்.
சொல்லு பாக்குறியா? சொல்றேன் பாருங்க, கேளுங்கள் சபையார்களே. நம்ம கோமாளி இப்பதாங்க மொத மொதன்னு வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் தின்னு கொளுத்து போய் மொத மொத வந்துருக்கிறேன்.
ஆமா,
இவன் விழு விழுன்னு வந்திருக்கிறான்.
இப்படி எல்லாம் எகத்தாலும் பேசினா எப்படி?
அப்போ நான் மொத முதல்ல வந்திருக்கிறேன்.
அதுலனா
ஏன்னா வெறும் நரம்பு தோல் தான் இருக்குது.
அதுல நம்ம கோமாளி இப்பதாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியே வந்திருக்காருங்க.
என்ன மொத முதலுங்கிறேன்? ஆமாங்க, பஸ் டு பஸ்ஸில் காரில் வந்திருக்கிறோம்.
கார்ல வந்தீங்களா? கார்ல வந்தது யாரப்பா சொன்னது?
ஆ
உள்ள இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, ஜெயிலுக்குள்ள இருந்து.
ஜெயிலுக்குள்ளையா?
ஏன்னா இவன் பாட்டியோட பாட்டியை நான் கற்பழிச்சு ஜெயிலுக்கு போயிட்டேன். இப்போ தான் ஜாமீனில் வந்திருக்கிறேன்.
ஓ, ஜெயிலுக்குள்ள இருந்து வந்தேன்னா சொன்னாங்க.
உள்ளேருந்து வெளியே வந்திருக்கேங்கிற. ஆ
அதுலனா நம்ம கோமாளி இப்பதாங்க முதல் முறையா வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் முதல்ல முவரையாக வந்திருக்கிறேன்.
ஆமா,
இவன் பன்னி முவரையாக வந்திருக்கிறான்.
கெட்ட கோபம் வந்துடும் எனக்கு.
அப்போ நான் முதல்ல முவரையா?
நான் பண்ணி முவரையா?
என்ன பார்த்து முதல்ல முவரையாக வந்திருக்கிறேங்கிற.
அப்படியெல்லாம் சொல்லனா நம்ம கோமாளி மேக்கப்
ஜனங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுப்பா, சொல்லு.
இப்ப புரியும் பாருங்க. மேக்கப் ரூம்ல இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் மேக்க போய்
அதுல நான் ஒப்பனை அறை,
யார் அப்பனை யார் அரையிறது?
அப்பனை அறையா
உங்கள் அப்பனை அரைங்கிற
வேஷம் போடுற கொட்டாயி.
அப்படி விவரமாக சொல்லு. எங்க?
வேஷம் போடுற கொட்டாயி.
ஆ அப்படி சொல்லு.
கேளுங்கள் சபையோர்களே, நம்ம கோமாளி இப்பதாங்க வேஷம் போடுற கொட்டாயில இருந்து வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க.
ஆ ஆ ஆ
விடிய முற்பொழுதும் தமாஸ் பண்ணி எல்லாத்தையுமே சிரிக்க வைக்கணும்னா அவருக்காக எல்லாத்தையும் போகுது.
ஆ இன்னைக்கு அது கிடையாது. விடிவேல் தமாசு இன்னைக்கு கிடையாது.
பரவாயில்ல.
ஏன்னா இன்னைக்கு கூத்து நல்லதாங்க.
ஆமா,
ஆ
அவருக்காக எல்லாத்தையும் போகுது.
சரி.
அவர் ஒருத்தரை நம்பி நாங்க 15 பேர் அவர் கூட வந்துட்டோம்.
ஆ ஆ
எங்களுக்காக வாவுது. கொஞ்சம் ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். சாமி சாமி.
உள்ளதும் போச்ச பாண்டுரங்கா, கேட்காமலே இருந்திருக்கலாம்.
சூப்பர்.
பின்ன அப்படி அப்படியே அட்டமால அடிச்சு வாஞ்ச மாதிரி சும்மாவா பின்ன?
அடேங்கோப்பா, சொல்லிக்க முடியாது. இதுக்கு முதல்ல தேவலாம்டா.
ஏனா
நான் சொல்லும் போதுனாச்சும் ஒரு 14-15 பேர் தட்டினாங்க.
சரி, ஒரு 4-5 ஓட்டு சேர்ந்துருக்குமே,
நீ சொன்ன உடனே வாய் தோத்த நேரம் அதில் 4 டிக்கெட்டு குறைஞ்சி போச்சு.
அதுவும் குறைஞ்சு போச்சா?
சரி பரவாயில்ல, சந்தோஷம்.
சரி பரவாயில்ல. ஆ ஆ ஆ ஆமா, 2 தவக்காலை தட்டினாங்க,
நான் வந்த உடனே கை தட்டுறதுக்கு எல்லாரும் ரெண்டு தடவை கை தட்டினாங்க. நீ ரெண்டு தடவை கை தட்டினாங்க.
2 தடவை கை தட்டினாங்க.
ஆமா, கை தட்டினு சந்தோஷம், மனசுக்கு ரொம்ப திருப்பதி,
சரி, ஆமா, திருப்பதி போகணும்னா ஆந்திரா போகணும், திருப்தி.
மனசு திருப்திப்பா.
சரி, ஆ
அதனால இந்த கை தட்டினவங்க மட்டும் வேற யாரு?
சரி, ஆ கை தட்டினவங்க மட்டும்.
ஆமா, கை இப்போ தட்டினவங்க மட்டும், நீ சொன்னல, நீ சொன்ன உடனே கை தட்டினாங்க.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு 10 ரூபா கொடுங்கப்பா.
ஆ ஓய், என்ன கொலாய்க்கு?
ஏப்பா
ஏன்னா உங்களை பத்தி ஏற்கனவே நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஓய் ஆ
இந்த கோமாளி கை தட்டினா காசு கேப்பா அப்படின்னு தெரிஞ்சுதான் நிறைய பேர் கை தட்டல.
ஆ ஓஹோ ஆ
ஆமா, ஒரு மாற்றத்துக்கு என்ன பண்றீங்க?
ஆ
கை தட்டினவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு 10 10 ரூபா நீங்க கொடுங்க.
சரி,
அப்பதான் கை தட்டாதவங்களும் 10 ரூபா காசு வருமேனு கை தட்டுவாங்க.
அப்படியா?
அப்படிதான் அருமையா இருக்கும்.
இந்த ஐடியா நல்லா இருக்குதே, சூப்பர்.
ஆமா,
ஆளுக்கு 10 ரூபா கை தரணும், நான் தரணும்.
நீங்க கொடுக்கணும்.
அப்போ ஒரு 1000 ரூபாய் சில்லறை கொடு.
ஓய், 1000 ரூபாய்க்கா? காசு இல்லையே.
ஓய் சொன்னையே, நானும் கோவிந்தா பேங்கில் போட்டிருக்கிறேன்.
காசு இல்லப்பா, நான் எல்லாம் பேங்க்ல போட்டேன். கோவிந்தா பேங்க்ல போட்டியா? சரி பரவாயில்ல.
ஆ சொல்கிறது உனக்கு சொல்கிறதுக்கு நல்லா தெரியுது, கொடுக்கணுமில்ல.
ஆ ஆமா, ஏன்னா கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் ஒரு கும்பிடுக்கு ஈடு இணை ஆகாதும்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
நீங்க காசெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ
கை தட்டினவங்களுக்கும் கை தட்டாதவங்களுக்கும் கை தட்டலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற எல்லாருக்குமே ஜோரா ஒரு கும்பிடு போட்டுருங்க.
ஆ இந்த சபையிலே கூடியிருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் எல்லாத்துக்கும் கும்பிடு போடலாம், அவ்வளோதானே?
அத்தனை பேருக்கும். ஆமா, கும்பிடு போட்டுடலாம். ஆமா.
ஓகே. கூடியிருக்க சபையார் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆ ஆ
அருமை சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது.
ஆமாங்க.
நான் ஒருத்தனே பேசியது நல்லா இருக்காது.
ஆ ஆ
யாராவது என்னை சந்திக்க வந்தால் அவரிடத்திலே சிறிது நேரம் பேசி பார்ப்போம்.
ஆ
யார் என்னை சந்திக்க வராங்கன்னு முதல்ல கவனிப்போம்.
சபைக்கு தாழ்ந்த வணக்கம். யாரோ எவரோ தெரியல, நம்ம ஊருக்கு புதுமுகமா தெரியுது. யாரு எவ்வாறுன்னு உங்களின் சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
எவனோ தான் பேண்ட் போட்டு வர்றான்,
வேண்டுமென்ற கழுவாமையா வர்றான்
பேண்ட் போட்டு வர்றான், யாருன்னு பார்ப்போம்.
பாப்போம். அண்ணா வாங்க சார், வணக்கம்.
ஆள போற அவனை பாரு.
ஏங்க சிரிக்கிறீங்க?
என்ன பண்ற?
வணக்கங்க.
எங்க வணக்கிறது?
வணக்கிறது இல்லப்பா.
வணக்கிறது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
அட அது இல்லைங்க, எங்க
அது புரட்டாசி மாசம் வேற.
புரட்டாசி மாசம் வணக்கிறதுக்கே மறந்துடணும்.
அப்புறம் வணக்கிறங்கிற.
ஆனா வணக்கிறது இல்லைண்ணா, எங்க ஊருக்கு யாராவது முத முத வந்தாங்கன்னா வாங்கன்னு ரெண்டு கை எடுப்போம்.
சரி,
அதுதான் எங்க தமிழர்கள் பண்பாடு.
ஆனா உங்க ஊருக்கு புதுசாக யாராவது வந்துட்டு ரெண்டு கை எடுப்பீங்க.
ஆமா.
சண்டாள பாவி.
ஓய்.
அப்படின்னா அவன் யார்கிட்டயா போய் கொடுவா வாங்கிட்டு வந்து இம்மட்டோட ரெண்டு கை எடுத்துரு.
சரி. ஆஹா.
சோறு திங்கும் போது நாய் மாதிரி கமுந்து படுத்துட்டு திங்கிறேன்.
யோ, கை எடுக்கிறதுனா வெட்டி எடுக்கிறது இல்லைங்க.
பின்ன ரெண்டு கை எடுக்கிறேனே.
வாங்கன்னு இப்படி கும்பிடு போடுவோம்.
அட கொம்பிடு போடுறது.
கும்பிடு இல்லையா, மரியாதை.
அட வணக்கம்.
ஆமா, வணக்கம் பண்றேன்.
அட வணக்கம் தனக்கழகு.
சரி
பெரியோரை கண்டால் மரியாதை செய்.
சரி.
நல்ல பழக்கம் தான்.
ஆமாங்க.
இருந்தாலும் காலத்தை மாதிரி வணக்கம் பண்ணும்.
காலத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி?
இப்போ வருஷம் என்ன நடக்குது?
2024 24
2024. நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
நாளுக்கு நாள் நாகரிகம் எப்படி மாறுது?
மனசை பண்ணுற வேலையில இப்போ மிஷின் பண்ணுது.
ஏன்னா மனசம் பண்ற வேலை மனுஷன் தானே பண்ண முடியும், மிஷின் எப்படின்னா பண்ண முடியும்?
இல்லை மிஷின் வந்துருச்சு.
என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது?
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. அண்ணா, வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு, காட்டு வேலைக்கு என்ன மிஷினு, ரோட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
ஆ ஆ இதெல்லாம் விளக்கம் வேணுமா?
தெளிவா சொன்னாதான் எனக்கும் தெரியும்.
அட வீட்டு வேலைனா நல்லா கேட்டுக்கோ.
எப்படி எப்படி?
வீடு சுத்தம் பண்ணுறதுக்கு மிஷினு, வீட்டுக்கு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது மிஷினு, குழம்புக்கு மிளகா சாந்தாடுறது மிஷினு, இட்லிக்கு அரிசி மாவாடுறது மிஷினு,
வேக்யூம் கிளீனர், ஸ்ப்ரே கன்னு, மிக்சி, கிரைண்டர்,
ஏதாவது சாம்பார் வைக்கிறதுக்கு அதுக்கு மிஷினு
சாம்பாருக்கு மிஷினு. அந்த குக்கர் வந்துருச்சு, வெந்துட்டு கிடக்கட்டும்.
வந்துருச்சு.
ஆமா, வாட்டர் ஹீட்டரு, இண்டக்ஷன் ஸ்டவ், வாஷிங் மிஷின், இதெல்லாம் வீட்டு வேலை மிஷினுங்க.
அப்புறம் தண்ணி காய வைக்கிறது, அடுப்பெரிய விடுறது, எல்லாம் துணி துவைக்கிறது, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
காட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
காட்டு வேலை, உழவு ஓட்டுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வீட்டுக்கு சேர்த்துறது,
ஆமா. சே, சகலமும் காட்டு வேலைக்கு அப்படி மிஷின் வந்துருச்சு.
அதுக்கு மிஷின் வந்துருச்சு.
நீங்க சொன்ன ரெண்டுமே நான் மனசு போல ஏத்துக்கிறேன்.
சரி.
இந்த மூணாவதா சொன்னீங்களே ரோட்டு வேலை, ரோடு போடுறதுக்கு பாருங்க குறைஞ்சது 20-30 பேர் தேவைப்படும்.
ஆ ஆ அது முதல்ல.
ஏன்னா இந்த பக்கம் 5 பேர், இந்த பக்கம் 5 பேர் நின்னுக்குவாங்க.
ஆ
கைக்கு கை சட்டி மாறினாதான் சாலை ரோடு ரெடி ஆகும்.
இப்போ அப்படி இல்லை, ரெண்டே வண்டி 4 ஆள் இருந்தால் போதும்.
வேற எப்படி? ரெண்டு வண்டி நாலு ஆள் சேர்ந்து எப்படிங்க அவ்வளோ பெரிய ரோடு போடுறது?
அதான் ஒரு வண்டி வந்துருக்குது.
எது?
அது என்னமோ அந்த பொக்கலை வண்டியா?
பொக்லைன்.
ஆ சொக்கலிங்க அந்த
யோ, சொக்கலிங்கம் இல்லைங்க, ஜேசிபி.
ABC அந்த வண்டி வந்துருச்சு.
அண்ணா, ஜேசிபி,
ஆ அட ஏதோ ஒரு கருமாந்திரம்.
ஜேசிபி.
அந்த வண்டி அதே மண் பறிக்குது, வேற பக்கம் அதே போய் கொட்டுது, அந்த வண்டியே நிறைய விடுது, அந்த வண்டி ஒரு வேலை அத்தனை வேலை பண்ணுது.
சரி, கொட்டுது, நிரவிடுது. ஆமா, ஒரே வண்டி அத்தனை வேலை பண்ணிடுது.
ஆ
இன்னொரு வண்டி என்ன வண்டி?
அதான் இரும்பு டயரு என்ன?
ஆமா ஆமா, பெருசா வருமே.
ஆ இரும்பு டயரு. அது என்ன ரோட்ல ரோலரா?
ஏன் உங்க வீட்டுல இடம் இல்லையா?
அந்த வண்டி பேருப்பா ரோட்ல ரோலர்.
ரோட் ரோலர். அண்ணா அது இல்லைண்ணா, புல்டோசர்.
முழு டவுசரு.
முழு டவுசரா? யோ புல்டோசருங்க.
அது ஏதோ ஒரு டவுசரு.
டவுசரா? சரி, வந்துருச்சு.
அந்த வண்டி வந்துருச்சு. அதே ரோடு, அதே ஜல்லு போடுறது.
ஆமா,
அதே மிதிச்சு மிதிச்சு விடுது, எந்த வேலை அது பண்ணுது.
எல்லாமே பண்ணிருது. ஆமா ஆமா, சரி, அவ்வளவையா
அந்த வேலை. அதான் ரோடு போடுறது. அவ்வளவையா மனசப்ப கம்ப்யூட்டர்ல பிஇ பேடுறது கண்டுபிடிச்சிட்டான்.
ஏன்னா கொஞ்சமாவது மனசாட்சிக்கு நேர்மையா தான் பேசுறியா?
என்ன
அப்பையிலிருந்து இப்ப வரைக்கும் மனசை பேடுறதுக்கு மட்டும்தான் மிஷின் எல்லாம் பேணிட்டு இருந்தான். இப்ப அதுக்கும் மிஷினா? அது எப்படி உங்க வீட்டில் இருக்குதா?
பைத்தியக்காரன், மிஷின் வந்துருச்சு. நானே 2 வாங்கி வச்சிருக்கிறேன்.
யாரா இருக்கு?
எனக்கு ஒன்று, எங்கள் பாட்டியாளுக்கு ஒன்று.
எப்படி யூஸ் பண்றீங்க? எப்படி உபயோகப்படுத்துறீங்க?
நம்ம கக்குதுலையே காட்டிலேயே உட்காந்துட்டு முக்க வேண்டியதில்லை.
சரி, ஆ ஆ இருங்க.
ஓப்பன் பண்ணிட்டு
நான் ஏன்னா அப்படி சவுண்டு?
அது அவங்க ஊர் அப்படிதான் பேசுவாங்க.
கம்முன்னு ரப்பா,
ஏன் சவுண்டு போடுறீங்க?
கொஞ்சம் அமைதியா கேளுங்க.
அவங்க ஊரில் அப்படி தானே பேசுவாங்க.
நீ ஒரு ஆள் போதும்.
சண்டைக்கு வந்துட மாட்டாங்க.
என்னன்னு
எங்கள் ஊரில் என்ன ஏன்டா பேச வேணாங்கிற?
நீ ஒருத்தனே போதும் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்கறதுக்கு.
கூத்தோடனே மூடிட்டு ஆடிட்டு போ.
உன்னை முதல்ல உள்ளதெல்லாம் சரியா போயிருப்பியா?
ஏய் ஜெயிலுக்குள்ளையா?
ஆ ஆ
இல்லைப்பா, அப்பேற்பட்ட கம்ப்யூட்டர் காலம்.
சரி, ஆமா. ஆ
டேய் டேய் ஏ போய் கோமணத்தை கட்டிட்டு வா. அறிவு கட்டவன இத்தனை சபையில் வரான், அம்மனத்தோட வரான் அறிவு கட்டவன்.
அவன் சட்டி தான் நான் வாங்கி போட்டுக்கிட்டேன்.
கோமணம் கட்டிட்டு வாடான்னா அவன் சட்டி நீ வாங்கி போட்டுக்கிட்டியா?
ஆமா,
சண்டாள பாவி.
ஏன்னா பேடுறதுக்கு எப்படி மிஷினு?
நாம் கக்கத்தில் உட்காந்து முக்க வேண்டியதில்லை.
ஆ சரி.
ஒயரை சொறி விட்டு சுவிட்சை தட்டினா வெளுக்குன்னு அதே இழுத்து விட்டுரு.
ஓ, அதை இழுத்து போட்டுருது. ஆயிரமே இழுத்து போடுறதுக்கு மிஷின் வந்தாலும் கழுவுறதுக்கு கை தான் வேணும்.
அதுக்கு மிஷின் தான்.
அதுக்கு எப்படி?
நாம் பேசாமல் போய் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒட்டாட்டம் குமிச்சிக்கிட்டா போதும்.
ஆ ஆ சரி.
அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரஷ் வச்சு வரக வரக வரகன்னு கழுவி விட்டுரும் பைப்பில்.
ஆ அதுவே கழுவி விட்டுருது. எனக்கு ஒரு சந்தேகங்க, இந்த வயரை சொருவு வயரை சொருவுங்கிறீங்க, அந்த வயரை கொண்டு நான் எதுல சொருவிட்டோம்?
என்ன? உங்கள் பாட்டியா கொலாயில?
பாட்டியா குழாயிலையா?
அவன் டீட்டெயில் கேட்குறான் பாரு.
அண்ணா அதுல கரண்ட் வருமா?
பைத்தியக்காரா, எல்லாமே போய் சுவிட்சு போய் பிளக்கு சுவிட்சு போய் தான் சொருவாங்க.
ஓய் சரி.
அப்படியே சொருவிடாத பாட்டியாக போயிடுவா.
ஆமா ஆமா, காலையில் போய் சொருவி இருப்பேன், நல்ல வேலை.
அதெல்லாம் நாகரிக காலம்.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது காலத்துக்கு மாதிரி நல்லா ஸ்டைலாக வணக்கம் சொல்லாம திருப்பதியில் மொட்டை அடிச்சுட்டு கோவிந்தா போறான் இப்படி வணக்கம் பண்ற?
ஆ ஆ ஆ ஓ, இப்படி கும்பிடுறதெல்லாம் பழசுங்க,
வேணா வணக்கம் சொல்லி கொடுக்கறதுக்கே உனக்கு விடிஞ்சு போயிரும் போடுறதே.
புதுசா சொல்லிட்டான். ஹாய்.
ஆயி காலையிலே போயிட்டேன்.
ஓ, நீங்க போன ஹாய் இல்லைங்க, இது வேற ஹாய்.
வேற ஆயினா பக்கத்து வீட்டு பாட்டி ஆயி தான்
பாட்டி ஆயா? அதெல்லாம் இல்லைண்ணா. Hello hi, how do you today?
அவிட்டு விடுறதா?
ஆய் அவிட்டு விடுறது இல்லைண்ணா, நான் ஒரு கை கொடுக்குறேன்.
என்னது?
கை கொடுக்குறேன்.
சண்டாள பாவி, ஏட்டா வாய் பேச ஊமையாட இப்படி ஒரு கை கொடுத்தா உனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை.
எனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை.
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ரெண்டு கை, எனக்கு ரெண்டு கை.
ஆமா.
நீ ஒரு கை சும்மா வச்சுட்டு ஒரு கை கொடுத்தா இன்னொரு கை மொண்டியா?
நல்லா தாங்க இருக்குது.
உனக்கு ரெண்டு கை தானே?
ரெண்டு கை.
எனக்கு ரெண்டு கை தானே?
ஆமா.
உனக்கு நான் பிடிச்சா நீ பிடிச்சி கொடுக்கணும்பா.
ஓ அப்படியா? இங்கெல்லாம் குளுக்குனா கல் எடுத்து அடிச்சு விடுவாங்க. வாங்க பின்னாடி இருக்கு, காட்டுக்குள்ள போயிடலாம்.
எதுக்கு?
உங்களது நான் பிடிச்சிக்கிறேன், என்னது நீங்க பிடிச்சிக்காங்க. மாத்தி மாத்தி சவரியம் போல குலுக்கிட்டு கிடக்கலாம்.
இவன் என்ன தானே குஞ்ச பிடிச்சிக்கிட்டா பைத்தியக்காரா.
போய்
உன் கையை நான் பிடிச்சிட்டு என் கையை நீ பிடிச்சிட்டு கை குலுக்கணும்.
கை குலுக்கணுமா? கொடுங்க,
என்னது இப்படியா?
கை குலுக்குறேன்.
ஏன்டா வாயே பேச ஊமையாட இப்படி கை கொடுத்தா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
செத்து போன வீட்டில் இளவு கொடுத்தா தான் இப்படி கொடுப்பாங்க.
சே போயா,
ஓ அப்பா, எனக்கு வணக்கம் சொல்லி கொடுக்கணும், விடிஞ்சு போயிரும் போடுது.
வேற எப்படின்னா உனக்கு நான் கொடுக்கறது?
இங்கிலீஷ் பேசணும்பா.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரியாதுங்க.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிளேடி பூல் not idiot pool உங்க அம்மா தெரல் உங்க அப்பா கத்துக்கள் கமான் பாலத்துக்கடியில்.
ஓய், அம்மா தெராசு கோலு, அப்பா கத்திரிக்கோலு, கமான் பாலத்து கடியிலையா?
இங்கிலீஷ்பா. ஓ அப்பா, நீ வணக்கமே பண்ண வேணாம் விட்டுரு.
இந்த வணக்கமே வேண்டாங்க.
சரி.
எங்க ஊருக்கு உங்களை பார்த்தா புதுமுகமா தெரியுது. நீங்க யாரு, எவ்வாறு, உங்க ஊர் என்ன, பேர் என்ன, எல்லாத்தையுமே ஒண்ணு கூடாம சொல்லுங்க.
சரி, ஒன்று குட்டுன்னு சொல்றேன்னு
ஒண்ணு விடாம சொல்லுங்க.
நம்மளை விசாரிக்கிற தம்பி, நம்மளை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது.
விசாரிக்கிறேன். ஓய், எப்படி
அப்புறம் தம்பி லப்பர் நல்லத புள்ள வாய் மூடாது சொன்னா நாய்த்து உட்காந்து பேடுற கிளவி 7 நாளைக்கு எடுத்து விட்டு வைக்க மாட்டான்.
அந்த கிழவிக்கு இடுப்புல சத்து இல்லாம இருக்கு, அதனால எந்திரிக்காது.
இல்லப்பா, அந்த அளவுக்கு நம்ம பேரு.
எப்படி பேர் போச்சு சொன்னா?
என் பேரை சொன்னா ஏய் ஓய் பார், என் பேரை சொல்லிட்டா தார் ரோட்டு மேல பஸ் லாரி போகும், தண்டவாளத்து மேல ரயில் போகும், ஆகாயத்துல ஏரோப்ளேன் போகும், கடல்ல கப்பல போகும், மாங்காய் மரத்துல மாங்காய் முளைக்கும், தேங்காய் மரத்துல தேங்காய் முளைக்கும்டா.
ஓய், எங்க? சரி, ரயில் போவோம் போவோம் போவோம். மாங்காய் மரத்துல மாங்காய் முளைக்க, அப்புறம் மயிராய முளைக்க ஆளையும் அவனையும் பார்.
கோபத்துக்கு வர்றான் தம்பி.
எல்லா ஊர்லயுமே அப்படித்தானே வருது. ஓய், எப்படிங்க சொன்னா?
என்னை பத்தி உனக்கு தெரியல. என் பேரை சொன்னா எங்க ஊர்ல வந்து பார், எங்க ஊர்ல பூனை குட்டி கூட மெய்யானு கத்தும்,
எங்க ஊர்ல லொல்லு லொல்லுன்னு கத்துது.
எங்க ஊர்ல ஆட்டுக்குட்டியே புழக்க போடும்டா.
எங்க ஊர்ல வண்டி வண்டியா சாணி போடுதுயா, சாணி.
ஓ அப்பா, நீ வணக்கமே பண்ண வேணாம் உனக்கு.
வணக்கமே வேண்டாங்க. உங்க ஊர் என்ன, பேர் என்ன சொல்லுங்க. ஊர் பேர் தெளிவா சொல்லுங்க.
அப்படி இந்த இடத்த நம்மளை பார்த்தா புதுசா இருக்குது.
புதுசா தெரியுது.
நான் யாரு, இறந்த ஊரு, நம்ம எந்த ஊரு, பேர் என்ன அப்படி விசாரிக்கிறேன்.
ஆமா. இறந்த ஊரா? எந்த ஊரு? ஆமா சொல்லுங்க.
நம்மளை தெரியாத யாரும் இருக்க முடியாது.
எப்படி?
அப்புறம் தம்பி அப்புறம் நல்லது உள்ள வாய் மூடாது சொன்னோம் நாய்த்து உட்காந்து பேடுற கிளவி 7 நாளைக்கு எடுத்து விட தெரிய மாட்டான்.
யோ, அந்த கிழவிக்கு தான் இடுப்புல சத்தலாம இருக்குமா? உன் பேர் என்னன்னு சொல்லியா?
அந்த பையன் பேரு தான் பெருமையை சொல்றேன்
பேரு பெருமை எருமை எல்லாம் காட்டுல மேய்ச்சிட்டு போகுது. பேரை ஊரை மட்டும் சொல்லு.
தம்பி.
ஓய்,
என் பேரை சொன்னா தப்பி தவறி, என் பேரை சொன்னா தப்பி தவறி என்னது
தப்பி தவறி. சரி. ஆ ஆ யாராவது செத்து போயிட்டா. ஓய், ஆ ஆ சரி.
தப்பி தவறி என் பேரை சொல்லிட்டா ஊருக்குள்ள யாராவது செத்து போயிட்டா கூட அந்த பணத்தையும் கூட சுடுகால தான் புதைப்பாங்க.
எங்க ஊர்ல அப்படி இல்லைங்க. செத்து போனவங்களை நடு ஊர்ல வச்சு எரிச்சு ஆளுக்கு பாதியா பிச்சு தின்னு போடுவான்.
அப்படியா?
நீங்க யார்? உங்க பேரு?
ஓஹோ, விசில் வந்துருச்சு தம்பி.
வந்துருச்சு. ஓய்,
என் பேரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, சொல்லாமலே தெரியும்.
எப்படி? ஆமா ஆமா ஆமாங்க.
என்னை வந்து லீ மா கோ
லீமா கோன்னா மாக்கோலி கோமாளி.
மாற்றி போடு எழுத்த மாவு நடுவை, அதுதான் என் பேர்.
வாங்க சார்.
கோமாளின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
சரிங்க.
ஆனால் நீ யாரு
நாங்க தாங்க தெருக்கூத்து நாடக நடிகர்கள், கூத்தாடுறவங்க.
அப்படின்னா? ஓ, கோலத்தாடிங்களா?
கூத்து கூத்தா.
அட கூத்தாடு.
ஆமா.
அட சண்டாள பாவிகளா, ஆட்டக்காரரா, உங்களை தான் தேடிட்டு இருக்கிறேன்.
ஓய், ஆமா. ஒரு நிமிஷம் வர்றாரு.
எப்படி
ஊர் பொதுமக்களின் சார்பாக முன்னிலையிலே
அவர்களுடைய முன்னிலையிலே
தெருக்கூத்து நாடகம் ஏற்பாடு செய்திருக்கின்றனர். புராண கதைகள் 1000 இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனால் இன்று ஆடக்கூடியது புராண கதைகளோ பாரத கதைகளோ அல்ல. இன்று ஆடக்கூடிய நாவல்ஸ் கதை, குடும்ப சித்திரம்.
ஓ, குடும்ப கதை,
இந்த தெய்வீக திருச்சபையிலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன? நாடெங்கும் புகழ்பெற்ற நற்குணசேகரி நல்ல தங்கால் தெருக்கூத்து நாடகம். ஆமா,
இன்னைக்கு ஆடுறது நல்ல தேங்காய்.
ஓல தேங்காய்
அது எங்க வீட்டில் இருக்குதா?
கோலாய் வெடிக்கு கத்திட்டு இருக்கிற நல்ல தேங்காயா.
ஏ, நீ தான் நல்ல தேங்காண்ண.
ஓ, நல்ல தங்காள்.
நல்லா கேட்டுக்குங்க.
ஆமா
இன்னைக்கு இப்போ ஆடுற கூத்து நல்ல தேங்காய்.
அண்ணா, அது இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இல்ல. நாடெங்கும் புகழ் பெற்ற நற்குணசேகரி நல்ல தங்காள் நாடகம்.
ஓ, நல்ல தேங்காளா?
ஆமா.
ஆஹா.
இந்த நாடகத்துல முதல் தர்பாராக யார் வருகிறார்?
யாரு?
காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசிராஜன் சபைக்கு வருகிறார்.
அவர் சமைக்க வர்றாரு.
சபைக்கு வர்றாரு.
இங்க கூத்து பார்க்குறவங்கள திருண்டு போறதா?
தின்னுபிட்டு தூங்க வேண்டியதுதான். சபைக்கு வருகிறார் ஐயா.
ஓ, சபைக்கு வெளியே வர்றாரு.
ஆமா.
சரி,
அவர் வந்தால் அவருக்கு பின்னாடி வந்துகிட்டே இருக்கும் ஆமா ஆமா, வருவார்.
கதை. அப்படியா? வர சொல்லு பார்க்கலாம். ஆ.